நண்பர்களே வணக்கம், Vijay Prayag பேசுகிறேன். சுய கட்டளைகள், இந்த வார்த்தை எவ்வளோ முக்கியம் தெரியுமா நண்பர்களே? ஒரு மனிதன் அதிகாலை நேரத்தில், அதிகாலை நேரம் மட்டும் அல்லாமல் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த சுய கட்டளைகளை சொல்லி வந்தால் வாழ்க்கை தலைகீழாக மாறும். உங்களுக்கு கடன் இருக்கா, கமிட்மெண்ட் இருக்கா, எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய வல்லன்மை இந்த சுய கட்டளைகளில் இருக்குது. அதுவும் அதிகாலை சொல்லும்போது மிகப்பெரிய பவர் வரும். நம்மளோட பாடியோட பாசிட்டிவ் ஆறாவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு சுய கட்டளையை பார்ப்போம். எனக்கு எப்பயும் பிடிச்ச ஜோசப் முர்ஃபியோட சுய கட்டளை அது. இதை எப்போதும் மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும். இதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஈர்ப்பு விதியின் ரகசியமும் அதுதான். மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும். இப்போ சுய கட்டளையை பார்ப்போம். என் மனதில் இருந்த ஒரு பாரம் நீங்கிவிட்டது. இப்போது நான் சுதந்திரமானவன். இன்று நான் ஒரு செல்வந்தன். என் மனதில் இருந்த ஒரு பாரம் நீங்கிவிட்டது. இப்போது நான் சுதந்திரமானவன். இன்று நான் ஒரு செல்வந்தன். என் மனதில் இருந்த ஒரு பாரம் நீங்கிவிட்டது. இப்போது நான் சுதந்திரமானவன். இன்று நான் ஒரு செல்வந்தன். என் மனதில் இருந்த ஒரு பாரம் நீங்கிவிட்டது. இப்போது நான் சுதந்திரமானவன். இன்று நான் ஒரு செல்வந்தன். இந்த சுய கட்டளை மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும்.